குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஆயிலும் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம் இந்த ரெசிப்பியில். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, ஜீரகம் ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக கலர் மாறின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு எண்ணெயோடு சேர்ந்த பிறகு இப்படி தான் இருக்கும் டெக்ஸ்சர். இது இருக்கட்டும். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பிளான்ச் பண்ணி நல்லா பொடி பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலி சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே ஊற வச்சு வேக வச்ச rajma சேர்த்துக்கலாம். அதை அப்படியே சேர்க்காம ஒன்று ரெண்டாக மசிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட பைண்டிங்காக கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நமக்கு கடலை மாவே நல்ல பைண்டிங் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஆல்ரெடி கடலை மாவு வதக்கிட்டு இருக்கோம்ல, அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்கறதுக்காக வேர்க்கடலையை வறுத்து ஒன்று ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, சாட் மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் ஏர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களோட இஷ்டம் தான், நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.